بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصلي لربك وانحر. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: قال أصحابي رسول الله صلى الله عليه وسلم، قال أصحابي يا رسول الله ما هذه الأضاحية؟ قال سنة أبيكم இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். வானகமும் வையகமும் அதில் உள்ள அண்டகமும் சிருஷ்டித்து மாந்தவ நேயத்தை சாந்தமாய் போஷிக்கின்ற பரிண பரிபாலன் அல்லாவின் துணை கொண்டு ஜீவியம் முழுதும் காவியம் எழுதும் ஞான ஜோதியாய் அதிசய வாழ்வாழ்ந்த அஹமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போற்றி புகழ்ந்தவனாக, கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை எல்லாம் ஒரு புனிதமான ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய தியாக திருநாளிலே ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். இந்த தியாக திருநாள் எதை நமக்கு கற்றுத்தருகின்றது என்று சொன்னால், தக்குவாவை கற்றுத்தரக்கூடியதாக இந்த தியாக திருநாள் பெருமக்களே இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே தான் சொல்லுவார்கள், குர்பானி என்பது வெறுமனே அறுத்து பலியிடுவதை கொண்டு குர்பானி முடிந்து விடுவதல்ல, அது காலம் காலமாக அந்த குர்பானி தக்குவாவை கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் முழுமையான குர்பானி தியாகம் என்பதாக அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே சொல்லி காட்டுவான், லை யனாலல்லாஹ லுஹூமஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலு தக்வா. நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானியுடைய மாமிசமோ அதனுடைய உதிரமோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, வலாக்கி யனாலு தக்வா. என்றாலும் கூட உங்களிடத்திலே தக்குவா இருக்கும் என்று சொன்னால் அந்த தக்குவா மட்டும்தான் அல்லாஹ்வை சென்றடைகின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, சென்ற வருடம் குர்பானி கொடுத்தோம். ஆனால் குர்பானி கற்றுத்தந்த தியாக உணர்வு நம்மிடத்திலே இன்றைய நாள் வரை எந்த அளவு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமக்களே சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். தியாகம் என்றால் என்ன என்பதை வருடம் வருடம் இந்த தியாக திருநாளில அந்த தியாகத்தால் பூத்த மலர்களை பற்றி பல கோணங்களில் பெருமக்களே உலக நாடு முழுவதும் இந்த திருநாளிலே சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அந்த தியாக மலர்கள் எதை தியாகம் செய்தார்களோ அப்படி அந்த தியாக உணர்வோடு தன்னுடைய குர்பானியை கொடுப்பது மட்டுமல்லாமல் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அந்த தியாகம் என்னும் அந்த தக்குவா ஒரு மூமினிடத்திலே வரும் பொழுதுதான் அவர் தியாகி, முழுமையான குர்பானியை நிறைவேற்றியவராவார் என்பதாக பெருமக்களே குர்ஆன் நமக்கு பல இடங்களில் சூசமாகவும் சுருக்கமாகவும் சொல்லி காட்டுகின்றது. உதாரணம் சொல்லுவார்கள், தனக்கு மிஞ்சியதை கொடுப்பது தர்மம் என்பார்கள், தனக்குள்ளதை கொடுப்பது தயாளம் என்று சொல்வார்கள். தன்னையே கொடுப்பது இருக்கின்றது பெருமக்களே, அதற்கு பெயர்தான் தியாகம் என்பதாக சொல்லுவார்கள். இன்றைக்கு தியாகங்கள் என்று சொன்னால் இருவிதமாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய தியாகம் ஒன்று இருக்கின்றது. அதே போன்று உலக வாழ்வியலில் பெருமக்களாக இருக்கக்கூடிய ஆண் மக்களும் பெண் மக்களும் செய்கின்றோமே தியாகம், இது ஒன்று இருக்கின்றது. இறைவனுக்கு அல்லாத தியாகத்தை தான் இன்று உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மக்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். காதலுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் இன்று அதிகமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நடிகனுக்காக வேண்டி ஒரு நடிகனுடைய புகைப்படத்தை தன்னுடைய நடிகனுடைய நெஞ்சிலே தன்னுடைய புகைப்படத்தை வைத்து ஒரு கேவலமான எங்கள் தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த அப்படிப்பட்ட ஒரு தியாக பெருமக்களை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கேட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய தலைவன், எங்களுடைய தலைவனை நாங்கள் பின்பற்றுகின்றோம், இதுதான் எங்களுடைய தியாகம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே பெருமக்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தலைவருக்காக தேர்தல் களத்திலே பயந்துடாதீங்க, தேர்தல் அஜர்த்த ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அதற்கு பெரிய பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். பெருமக்களை எல்லாம் சென்று விட்டது. இன்று நாம பேச போறது தியாகம் தான். தனது தலைவருக்காக தொண்டன் செய்யக்கூடிய தியாகத்தை பெருமக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தலைவன் தன்னுடைய வீடுகளிலே எந்த அளவு சந்தோஷமாகவும் அவனுடைய குடும்பங்களிலே மிகவும் செழிசெழிப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருக்க தனது தொண்டனை ரோட்டிலே அலைய விட்டு வேலை பார்க்க வைத்துவிட்டு அவன் தலைவனாக ஆகுவதை பெருமக்களே நாம் உலகத்திலே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தலைவனுக்காக தொண்டன் செய்யக்கூடிய தியாகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தியாகங்கள் அனைத்தும் இந்த உலகத்திலேயே நமக்கு பலன் தருமா என்பதை சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் பெருமக்களை நிச்சயமாக பலன் தராது. ஒரு காதலன் அல்லது ஒரு காதலி தன்னுடைய அன்பு காதலனுக்காக அல்லது அன்பு காதலிக்காக செய்யக்கூடிய தியாகம் கடைசியிலே அவனை உயிரை பிரிக்கக்கூடிய தியாகமாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு தலைவனுக்காக செய்யக்கூடிய தொண்டன் அவன் அவனை மிஞ்சும் பட்சத்திலே அந்த தொண்டனை தூக்கி எறியக்கூடிய தலைவனை நாம் இந்த உலகத்திலே பெருமக்களே கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இதுதான் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய தியாகங்கள். இறைவனுக்காக இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்காக சில மணி துளிகளை தியாகம் செய்து தொழுகைக்கு சில மணி நேர துளிகள் தொழுகையை கடைபிடிக்க மனமில்லாத இன்றைக்கு மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இறைவனுக்காக தனது உணர்வை உணவை தியாகம் செய்து நோன்பு வைக்காமல் ஆங்காங்கே திரியக்கூடிய பெருமக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்காக அவன் தந்த அந்த பொருளாதாரத்திலிருந்து அதிலே சிறிதளவு எடுத்துக் கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அந்த சிறிதளவு கூட என்னால் தியாகம் செய்ய முடியாது என்பதாக விட்டுவிட்டு தான் பொருளை தானே அடக்கிக் கொள்ளக்கூடிய பெருமக்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய தியாகங்கள். இதுதான் தியாகங்களாக மதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன பெருமக்களே. இன்றைக்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பொன்மொழிகளையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அது எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, தனக்கு தேவை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் ஒப்பு ஒப்புக்கொள்கின்றது. தனக்கு அந்த விஷயம் தேவைப்படவில்லை என்று சொன்னால் அந்த அத்தியாயத்தையும் குர்ஆனுடைய வசனத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழியையும் தூக்கி எறியக்கூடிய தியாகிகளாக பெருமக்களே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை கண்கூடாக உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான உள்ளத்திலும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பெருமக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நிதர்சன உண்மை, இதில் யாரும் மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஆனால் தியாகம் என்று சொன்னால் என்ன? தியாகம் என்று சொன்னால் என்ன? எதற்காக வேண்டி நீங்கள் குர்பானி கொடுக்கின்றீர்கள்? அந்த தியாகத்தால் பூத்த மலர்களை இந்த தியாக திருநாளிலே கொஞ்சமாவது நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டாமா என்பதாக குர்ஆன் தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய தியாகம். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், யா புனைய யா புனைய, அல்லாஹ் சொல்லுவான், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய தியாகத்தை மக்களுக்கு நீங்கள் எடுத்து செல்லுங்கள், நபியே நீங்கள் எடுத்து செல்லுங்கள். கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி, அந்த தகப்பன் தன்னுடைய மகனை பார்த்து ஒரு விவரத்தை விவரிக்கின்றார். எப்படிப்பட்ட மகன்? எல்லோரும் கேள்விப்பட்ட விஷயம்தான். எண்பத்தி ஆறு வயதுகள் அடைந்து உலகமே மலடன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே ஒரு புதல்வன் தோன்றுகின்றான். எப்படிப்பட்ட புதல்வன் என்று சொன்னால் அவர்கள் கேட்கின்றார்கள், ரப்பி அபுலி மின சாலிஹீன், எனக்கு சாலிகான புதல்வனை நீ கொடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே அந்த மலடன் என்று சொல்லக்கூடிய நவுது பில்லா அந்த இப்ராஹிம் கேட்கின்றார். அப்படிப்பட்ட தருணத்திலே ஒரு பச்சிளம் குழந்தை அவர்களுக்கு தியாகத்தின் அடிப்படையிலே தவமிருந்த காரணத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ஆண் மக்க மகனை கொடுக்கின்றான். அதை எப்படி மிஞ்சி கெஞ்சி கதறி அவர் பெற்றிருப்பார்.
அந்த தாயினுடைய மனப்பக்குவத்தை பெருமக்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எண்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின்பாக ஒரு பிள்ளை பிறக்கின்றது என்று சொன்னால் அந்த தாயினுடைய மனம் எவ்வளவு பூ பூத்திருக்கும், பூரிப்பாக இருக்கும் என்பதை பெருமக்களே இந்த இடத்திலே நாம் விளங்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட தியாகிகளைத்தான் இந்த திருநாளிலே நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. எப்பொழுது காலையாமுடைய எப்பொழுது அந்த பச்சிளம் குழந்தை நடமாடும் வயதை அடைந்ததோ, இன்னி அராணி பில் மனாமி அன்னி அதுபகுக்க, ஒரு தகப்பன் தவமிருந்து பெற்ற பிள்ளையிடம் சொல்லுகின்றான், மகனே மகனே, இன்னி அராணி பில் மனாமி, நான் ஒரு கனவு ஒன்றை கண்டேன் மகனே. எப்படிப்பட்ட மகன்? தன்னுடைய அறிவை, சுய அறிவை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு குழந்தையிடம் ஒரு தகப்பன் சொல்லுகின்றார், இன்னி அராணி பில் மனாமி, நான் ஒரு கனவு ஒன்று கண்டேன் மகனே. அன்னி, எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? சத்தியம் என்று சொல்லுகின்றார். அன்னி சத்தியமாக அதுபகுக்க, உன்னை அறுப்பதை போன்று ஒரு கனவு ஒன்றை கண்டேன். எங்க இன்னைக்கு நம்மள்ட்ட மக்கள்கிட்ட, நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நீங்க சொல்லி பாருங்க பார்ப்போம், மகனே உன்னை அறுப்பதாக நான் ஒரு கனவு ஒன்றை கண்டேன் என்பதாக சொல்லுங்களேன். நீங்க இந்த உலகத்துல நீங்க சொல்லி பாருங்க, உங்களுடைய பிள்ளைகிட்ட நீங்க சொல்லி பாருங்க, வாப்பா நீங்க சொன்ன கனவு உண்மைதான், இதோ கத்தி எடுத்து வந்து விட்டேன், என்னை அறுத்து விடுங்கள் என்பதாக சொல்லக்கூடிய பிள்ளைகளை இன்று உலகம் கண்டிருக்குமா பெருமக்களே? இப்படி கண்டிருக்கும். மீடியாக்களிலே பார்த்திருப்போம், இப்படி கண்டிருக்கும். புத்திமதி சொல்லியதின் காரணமாக, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்ததின் காரணமாக ஆசிரியர் கொலை செய்யப்பட்டார். பார்க்கிறோமா என்ன? புத்திமதி சொல்லியதின் காரணமாக தகப்பன் கொலை செய்யப்பட்டார். புத்திமதி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்ததின் காரணமாக தாயின் மேல் கல்லை தூக்கி எறிந்த பிள்ளை. பார்க்கிறோமா என்ன? குர்ஆன் என்ன சொல்லுதோ அதுதான் எனக்கு உலகத்துல பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் எங்கே தன்னுடைய அருக்கு கனவு கண்டு அந்நிய அதுபோக்க என்று சொல்லும் பொழுது அந்த சொல்லு அந்த பிள்ளை சொன்னதான், பல்லூர் மாதா தரா, மகனே பல்லூர் மாதா தரா, இதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? எப்படி கனவு ஒன்று கன்ற பார்க்கிறாரு, கனவை கண்டுட்டு பிள்ளைகிட்டயே கேட்கிறார், இப்படி ஒரு கனவு கண்ட மகனே இதை பத்தி நீ என்ன சொல்ல வர்றா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த பிள்ளை சொல்லுச்சா, குர்ஆன் அழகா சொல்லுது, குர்ஆன் அழகா சொல்லுது. கால அந்த பிள்ளை சொல்லுச்சு, யா அபதி ஃபஅல் துமுர், பாப்பா நீ என்ன கனவை பார்த்தீங்களோ அதை உடனே செஞ்சிருங்க. என்ன கனவை நீங்க பார்த்தீங்களோ அதை உடனே நீங்க என்ன செஞ்சிருங்க, நிறைவேற்றிருங்கள். என் அருமை தந்தையே, குர்ஆன் சொல்லுகின்றது, என் அருமை தந்தையே நீங்கள் ஏவப்பட்டதை போன்று என்னை நீங்கள் செய்து விடுங்கள். அப்படி என்று சொன்னால் அறுத்து விடுங்கள் என்பதாக அந்த தவமிருந்து பெற்ற பிள்ளை சொன்னது என்பதாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் நாடினால் அந்த பிள்ளை சொல்லிச்சான், சதஜிதுனி சதஜிதுனி என்னை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் என்னை நாடினால் மினஸ் சாபிரீன், மறுமையிலே பொறுமையாளர்களுடன் என்னை நீங்க அறுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பாப்பீங்க, பொறுமையாளர்களுடன் வாப்பா என்ன பாப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லுது. பலம்மா சலமா வதவல்லஹுல் ஜபீன், இருவரும் இறை கட்டளைக்கு இணங்க அந்த பிள்ளையை குப்பர போட்டு படுக்க வைத்த வைக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வனாதா வனாதைனாகு யா இப்ராஹிம், நாம் இப்ராஹிமுக்கு கட்டளையிட்டோம். வனாதைனாகு ஓ இப்ராஹிமே சொன்னோம். புள்ளை என்னைக்கு தியாகம் செஞ்சுச்சு? இந்த இடத்துல மூணு விஷயத்தை பெருமக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு, வீட்டுல அம்மா தியாகம் செய்வாங்க, அம்மாவோ மனைவியோ தியாகம் செய்வாங்க, அல்லது வாப்பா தியாகம் செய்வார், அல்லது மூன்றாவதாக பிள்ளை தியாகம் செய்யும். யாராவது ஒண்ணுதான் செய்ய முடியும். மூன்றும் ஒன்றுபட்டு இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும். இன்னைக்கு மூன்றும் ஒன்றுபடுவது இல்லை, குடும்பம் சீரழிந்து கொண்டிருப்பதை பெருமக்களே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தாய் ஒண்ணு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா என்ன செய்வாரு? கணவர் அதற்கு மாற்றமாக சொல்லுவாரு. கணவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய மனைவியிடம் இதை செய்யுமா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அரிதாக இருக்கின்றது, அதை தட்டி கழிக்கக்கூடிய என்ன பெண் மக்களை நாம் பார்க்கின்றோம். சரி, கணவனும் மனைவியும் வாப்பாவும் உம்மாவும் என்ன செய்து பிள்ளைகிட்ட நீ இதை செய்யிப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க, என்ன செய்ய எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் என்பது இன்னைக்கு உலக வரலாற்றிலே கின்னஸில் என்ன செய்யக்கூடியது, இடம்பெறக்கூடிய சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது பெருமக்களே. ஏனென்று சொன்னால் மூன்றும் ஒன்றுபடுவது என்பது இன்றைய காலகட்டத்திலே என்ன செய்யாது, நடக்க முடியாத ஒரு காரியம். அதுவும் பிள்ளையா இருந்து பள்ளியிடுறதுன்னு சொல்றது என்ன செய்யறது, நீங்க சாதாரணமாகவே உங்க பிள்ளைய நீங்க அடிங்க, உங்க மனைவிட்ட போய் நம்ம சொல்லி பார்ப்போம், பிள்ளை இப்படி செய்யறான், இப்படி முடி வெட்டுறான், இப்படி செய்யறான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, எந்த தாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லை, மனப்பக்குவம் இல்ல பெருமக்களே. அல்லது பிள்ளை இப்படி செய்யறான் நீங்க கண்டிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியரே சொல்றாங்கன்னு வைங்க, நாம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தான் என்ன செய்வோம், எதிர்த்து குரல் கொடுப்போமே ஒழிய அவனை எப்படி நாம் கண்டிஷன்ல கொண்டுட்டு வருவது, அவனை எப்படி ஒழுக்கத்துடன் நம்ம நடத்துவது என்பது இன்றைய காலகட்டத்திலே அது வாப்பாவாக இருக்கட்டும் அது உம்மாவாக இருக்கட்டும் இல்லாமல் போய்விட்டது என்பதை நிதர்சனமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாலிபர்களையும் பிள்ளைகளுடைய சூழ்நிலையும் பார்த்து பெருமக்களே எந்த அளவு தீனின் பற்றிலே தொழுகையின் ஒழுக்கத்துடன் பள்ளியினுடைய தொடர்பிலே என்ன பெற்றோருடைய அரவணைப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்க கண்கூடாக என்ன செய்யலாம், குர்ஆனுக்கு போய் பார்க்கணும் என்ற அவசியம் இல்லை பெருமக்களே. தாராளமாக இன்னைக்குள்ள சூழ்நிலை நமக்கு எடுத்து காட்டுது. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நம்ம இப்ராஹிம் சொன்னோம் கது சத்தக்கத்து ருஹியா, அல்லாஹ் சொல்றான். நம்ம இப்ராஹிம் சொன்னோம், இப்ராஹிம் நான் நீ கனவு கண்டதை நான் அறுக்க சொன்னேன், என்ன நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொன்னா கது சத்தக்கத்து ருஹியா, என்ன செஞ்சிட்டா நீ அதற்கு சத்தக்கத்து உண்மைப்படுத்திட்டா இப்ராஹிமே. நீ உண்மைப்படுத்தது மட்டுமல்ல, நீ செய்த தியாகம் பெரியதல்ல. அங்க ஒரு பெண்மணி தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, பெண்மணி தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் பெண்கள் தியாகம் என்பது இன்னைக்கு அரிதாக இருந்து கொண்டிருக்கின்றது பெருமக்களே. பெண்கள் தியாகம் செய்து விட்டார்கள் என்று சொன்னாலே மார்க்கம் முக்கம்மலாக முழுமையாக ஆகிவிடும். பெண்களிடத்துல இன்னைக்கு தியாகம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இந்த போஸ்டர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எவனோ ஒரு என்ன கூத்தாடியினுடைய போட்டாவை வைத்து ஒரு முஸ்லிம் பெண்மணி தன்னுடைய அவனுடைய வயிற்றிலே தன்னுடைய இதயத்திலே போட்டாவை வைத்து என் இதயம், எப்படி பாருங்க, என் இதயம், என் தலைவன், நீ பார்த்திருப்பீங்க பேப்பர்ல, நியூஸ் பேப்பர்ல, என் இதயம். காலம் எப்படி போய்கிட்டு இருக்குது? முஸ்லிம்களுடைய பெண்மணியுடைய அந்த ஒழுக்க நாணங்கள் எங்க போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா கூத்தாடியினுடைய நடைமுறைகளில் இவன் தான் என்னுடைய தியாகி, இவனைத்தான் நான் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே பெருமக்களே இன்றைய காலத்து பெண்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் அல்லாஹ் சொல்றா கல் சத்தக்கத் ருஹியா. இங்க இந்த அந்த சத்தக்கத் ருஹியா என்ற வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் குறிக்கவில்லை. அதில் அந்த ஆயத்திற்கு தப்சீர் எழுதுவாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த அத்தியாயம் என்ன மூன்று நபர்களையும் குறிக்கின்றது, அந்த பெண்மணியும் குறிக்கின்றது, அந்த பிள்ளையும் குறிக்கின்றது. கல் சத்தக்கத் ருஹியா, இப்ராஹிமே நம்ம என்ன சொன்னமோ அதை நீங்க செஞ்சிட்டீங்களே. இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், அல்லாஹ் சொல்றான் இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், இப்படி நான் சொன்ன கட்டளைக்கு யாரெல்லாம் ஏங்கி நடப்பார்களோ நிச்சயமாக இவ்வாறே நாம் என்ன செய்வோம், அவர்களுக்கு கூலி கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டிட்டு சொல்லுவா, இன்ன ஹாதா லஹுல் பலாகுல் முபீன். சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்றான், சத்தியமிட்டு சொல்றான், இன்ன ஹாதா திட்டமாக மக்களே நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக சத்தியமாக இன்ன ஹாதா லஹுல் பலாகுல் முபீன், மிகப்பெரிய சோதனை அப்படி சொல்லல அல்லாஹ், மிகப்பெரிய தெளிவான சோதனையை இந்த மக்களுக்கு விட்டுவிட்டோம் என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சாதாரண சோதனையா? பயான்ல சொல்லி முடிச்சிட முடியுமா அந்த சோதனையே? தியாகங்கள் என்ன தியாக திருநாளிலே இதை ஞாபகம் ஊட்டி விட்டு என்ன செஞ்சிடலாம், நம்ம மறந்துடலாமா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், அதைத்தான் நபி சொல்றாங்க. குர்பானி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதே, சாதாரண விஷயம் இல்லை. அறுத்துட்டோம் இன்னைக்கு முடி அந்த பத்து நாளைக்கு அல்லாஹு அக்பர், அந்த பத்து நாளைக்குள்ள அந்த முடியை எடுக்காதியப்பா, அந்த நகத்தை வெட்டாதியப்பா. அதை சொல்றதுக்கு நம்ம என்ன செய்யறோம், அதை குடும்பத்தில் உள்ளவங்க போட்டு வெட்டலாமா, எல்லாருக்கும் எல்லாரும் வெட்டலாமா, எல்லாரும் வெட்டக்கூடாதா, யாரு கொடுக்கணும் அவங்க வெட்டணுமா? சட்டத்தை கேட்பது பெருமக்களே அது சரிதான். ஆனால் நம்முடைய உள்ளத்துல என்ன அப்படின்னு சொன்னா அந்த முடியை எப்படியாவது என்ன செஞ்சிருந்தோம், முடியை தூக்கிடணும், முடிய தூக்கிடணும். முடிந்தா என்னங்க, முடிந்தா முடிச்சிடணும். முடிந்தா என்ன முடிச்சிடணும். அதுக்கு தமிழ் வாக்கியம் என்ன தெரியுமா? தமிழ் வாக்கியம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, முடி என்று சொன்னால் முடி சூடாத மன்னர் தலையில காப்பு வைப்பாங்க, அதுக்கு பேரு தான் முடி. ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, ஒன்னே கொச்சையாக இருக்கு மயிறுன்னு சொல்லுவாங்க, மற்றொன்று ரோமம்னு சொல்லுவாங்க. தமிழ் வாக்கியம் நீங்க தமிழ் டிக்ஷனரி நீங்க எடுத்து பாருங்க. அந்த முடியை எடுப்பதற்கு கூட நம்ம தியாகம் செய்வதற்கு தயாராக இல்லை பெருமக்களே. ஆனால் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் தியாகம் என்று, அதனால தான் ஆடுகளை நீங்க என்ன செய்யக்கூடிய வளர்க்கும் போது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எப்படி தியாகம்னு சொன்னா அந்த ஆட்டை அறுக்கும் போது நம்முடைய பிள்ளைகளா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி கண்ணு கண்ணுல தண்ணீர் வந்துடணுமா, அந்த ஆடு கதறணும் கதறணுமா. அந்த வளர்ப்பாடு என்ன செய்யுது, வளர்ப்பாடை அறுப்பதுதான் என்ன செய்யுது மார்க்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பமாக இருந்தது, அவருடைய கட்டளையாகவும் இருந்தது. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நடைமுறைகளை நம்ம பார்க்கும் பொழுது என்ன செய்யுது, நம்ம அதை வாங்கி நம்ம வளர்ப்பு சாத்தியம் இல்லாத கூறாக ஆகிவிடுகின்றது. ஆக இந்த சம்பவம் எதை போதிக்கின்றது என்று சொன்னால், இன்ன ஹாதா லஹுல் பலாகுல் முபீன், மிகப்பெரிய சோதனையை நம்ம என்ன செஞ்சோம், விட்டு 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 வச்சோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பெரிய சோதனை. சரி, சஹாபாக்கள் இந்த அத்தியாயத்தெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை சொல்லி காமிக்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய என்னது தியாகம் அல்லவா என்பதாக சொல்லும் பொழுது ஹஜ்ரத் குத்பாவுல ஒரு ஹதீஸை பதிவு செஞ்சாங்க. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னா, கால அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மஹாதி அலாஹியா, இதெல்லாம் சொல்றீங்க சரி, நம்ம கேட்கிறவங்க இதெல்லாம் சொல்றீங்க சரி, என்ன பெனிஃபிட், இதனால என்ன பிரயோஜனம்? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம். தோழர்களே, இது என்ன சந்தேகமா கேட்கறீங்க? இது நபி நம்முடைய பாப்பா நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறைகள்ல கொடுக்கக்கூடியதுதான் சுன்னத், இதுதான் நடைமுறை, இது நன்மை, இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை என்பதாக சொல்லும் பொழுது, நாம இன்றைய காலகட்டத்திலே எதை நினைப்போமோ அதை வைத்து அல்லாஹ் சஹாபாக்களுக்கு அறிவை கொடுத்தான். இப்படி ஒரு வார்த்தையை கேட்டார்கள், ஃபமா லனா யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் யா ரசூலல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து தான், ஆனால் எங்களுக்கு இதை கொண்டு என்ன பிரயோஜனம் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, அந்த ஆட்டினுடைய எத்தனை ரோமங்கள் இருக்கின்றதோ அத்தனை ரோமங்களுடைய நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எழுதி வைக்கின்றான், நன்மையை சேர்க்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், லை யனால் அல்லாஹ் லுஹூமஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலு தக்வா. நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பான் இருக்கின்றது, அதனுடைய மாமிசமோ கறியோ அதனுடைய உதிரமோ ரத்தமோ ஒருபோதும் அல்லாஹ்வை சென்று அடைவதில்லை. வலாக்கி யனாலு தக்வா, உங்களுடைய தக்வா, அதற்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, நீங்கள் தக்வாவுடைய வாழ்க்கை நடத்துகின்றீர்களா, அந்த மலர்கள் எப்படி தியாகத்தை செய்தார்களோ அந்த தியாகத்தில் ஒரு படியாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா என்பதை அல்லாஹ் சோதிப்பதற்காக வேண்டிதான் இந்த தியாக திருநாளில் அந்த தியாகமாக அந்த குர்பானி கொடுக்கப்படுகின்றது என்பதாக பெருமக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லுகின்றான். மற்றொரு இடத்துல நம்ம வஜியத்துல ஓதுற பாருங்க, குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நீங்கள் கூறுங்கள், மெய்யாக என்னுடைய ஸலாத்தும் தொழுகையும் என்னுடைய குர்பானியும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் யாருக்காண்டி இருக்கணும்? அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்கணும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு தேர்வு பெருமக்களே, குர்பானி என்பது ஒரு நாள் முடியக்கூடிய கூத்தல்ல, ஒரு நாள் முடியக்கூடிய கூத்தல்ல, ஒரு தேர்வு. ஆனால் ஒரு நாள் தான் இருக்கும். உதாரணம் பாருங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க, நீட் எக்ஸாமா இருக்கட்டும் அல்லது காலேஜ் எக்ஸாமா இருக்கட்டும், ஸ்கூல் எக்ஸாமா இருக்கட்டும், அதை கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த டயத்துக்குள்ள என்ன செஞ்சிடணும்? அந்த வினாவை என்ன கேள்வி எழுதி முடிச்சிடணும். அவங்க என்னென்ன கேள்வி கொடுக்குறாங்களோ அதை தெரிஞ்சது அந்த ஒரு மணி ஒரு மணி நேரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு ஆன்சரை நம்ம எழுதுறோமோ அந்த அளவு என்ன செய்வாங்க அவங்களுக்கு மார்க். இதை பார்க்கிறோம். இதே மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நமக்கு கொடுத்த ஜீவியத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் எவ்வளவு அல்லாஹ் கொடுத்த ஆன்சரை, அல்லாஹ் கொடுத்த அந்த மைய பகுதியை, அல்லாஹ் கொடுத்த அந்த கட்டளைகளை முடிந்தளவு எவ்வளவு துரிதமாக நாம் பின்பற்றுகின்றோமோ, எடுத்து நடப்போமோ, இங்கே எப்படி அவனுடைய மார்க் ஏறிக்கொண்டு போகுமோ அதே போன்று என்ன செய்யும், அவனுடைய மார்க் ஏறிக்கொண்டே போகும். ஒரு மணி நேரம் தான் என்ன காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ அவங்க கொடுக்கக்கூடிய டைம் தான். அதே மாதிரி தான் அல்லாஹ் நம்மளுக்கு டயத்தை கொடுத்திருக்கிறான். இல்ல எனக்கு எழுபது வயசுக்கு என்ன டைம் கொடுத்திருக்கிறான், தொண்ணூறு வயசு டைம் கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பெருமக்களே கேரண்டி சொல்ல முடியாது. அவன் கொடுத்த டயங்களிலே, அவன் கொடுத்த நேரங்களிலே அதை தக்குவாவை பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த தியாக திருநாள் பெருமக்களே நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கொடுக்கக்கூடிய அந்த தியாகத்தின் குர்பானியை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் சுருக்கமாக ஹதீஸில சொல்லணும்னு சொன்னா விரிவாக நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த ஆடுகளை பிராணிகளை அறுக்கும் பொழுது கத்தி என்ன செய்யணும், கூர்மையாக இருக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கூர்மையாக இருக்கணும். அறுத்துக்கிட்டே என்ன செய்யுது, மொட்டை கத்தியா இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அந்த பிராணியினுடைய முகத்திற்கு நேராக கூட நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அந்த கத்தியை தீட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போன்று இரண்டு பிராணிகள் நீங்க வைத்திருக்கிறீங்க, ரெண்டு பிராணிகள் நீங்க இன்னைக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பிராணிகள் மத்தியில ஒரு பிராணியை அறுக்கும் பொழுது ஒரு பிராணியை முன்னிறுத்தி என்ன செய்யாதீங்க, நீங்க அறுத்துறாதீங்க. ஏன் அப்படி சொன்னா, தியாகங்கள் செல்லும் பொழுது உயிர் போகும் பொழுது கூட அந்த ஆடு அல்லது மாடு உயிர் போகும்போது கூட என்ன செய்யக்கூடாது, அது சோதனைக்குள்ள உள்ளாக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமக்களை சொல்லி காமிப்பார்கள். அதே போன்று இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஏழு வஸ்துக்களை நீங்க தடை செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்குறி, நம்ம ஆடு அறுக்கிறோம் இல்ல, ஆண்குறி, ஆண்குறியை நீங்க கூறுகள்ல என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் போற்றக்கூடாது. இன்னைக்கு வியாபாரிகளா இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்வாங்க, நிற்கும் போது கறி வாங்கும் பொழுது சில பேர் அதை போட்டுறாங்க. அசலே வந்து யாருமே என்ன செய்யக்கூடாது, அந்த கறியா சேர்க்கக்கூடாது. இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா, குர்பானி முக்கியமாக குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஆண்குறியை என்ன செஞ்சிடணும், தனியா பங்குல சேர்க்கக்கூடாது. அதே போன்று ரெண்டாவது பெண் குறி, மூன்றாவது ரெண்டு விதை பைகள் இருக்குது பாருங்க, ரெண்டு விதை விதை ரெண்டு விதையும் என்ன செய்யணும், அதை ஒதுக்கிறணும், அதையும் கூட சேர்க்கக்கூடாது. நான்காவது நீர்ப்பை, அந்த நீர் சேகரிக்குங்களா அந்த நீர்ப்பை. ஐந்தாவது ரத்தம், குர்ஆன் சொல்லுது ரத்தம் என்ன செய்யுது, முழுக்க முழுக்க ரத்தம் ஹராம். ஆறாவது கலலை கட்டி என்பதாக சொல்லுவார்கள், அறுக்கக்கூடியவங்களுக்கு அது அந்த விஷயம் தெரியும். ஏழாவது பித்தப்பை. இந்த ஏழு விஷயங்களை என்ன செய்யணும், அந்த கூறுகள்ல நீங்க போற்றாதீங்க, அது முழுமை பெறாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹதீஸினுடைய தோரணைகள்ல பெருமக்களே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருநாளிலே எதை கொண்டு இந்த தியாகத்தை நாம் பின்பற்றுகின்றோமோ காலம் முழுவதும் அந்த தியாக வாசிகளாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கு பெற்றுக் கொடுப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ்.